நேற்று இரவு 6 வீடுகள் இந்த பணப்பாக்கம் காலனி பகுதியில் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. உடனடியாக அரசு துறையின் சார்பில் தாசில்தார் அவர்களும் வந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணம் வீட்டிற்கு 5000 ரூபாய் வழங்கியிருக்கிறார். கட்சியின் சார்பில் அவர்களுக்கு நிவாரணப் பொருள்களை இந்த ஊர் தலைவர் அவர்களும் கழக செயலாளர் அவர்களும் நம்முடைய இந்த காலனியில் இருக்கிற பெருமக்களுக்கு வழங்கவிருக்கிறார்கள். அந்த குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக அவர்களுக்கு வேறு இடத்தில் வீடு கட்டுவதற்கான ஏற்பாடும் உடனடியாக செய்யப்படும். இங்கே தேர்தல் 10ஆம் தேதி இருக்கிற காரணத்தினால் விழுப்புரம் மாவட்டத்திலே அந்த தேர்தல் ஆணைய கட்டுப்பாடுகள் இருக்கிற காரணத்தினால் 10ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு வேண்டிய நிவாரணப் பணிகளை செய்வதற்கு நிச்சயமாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும். அவர்களுக்கு வேண்டிய புதிய இடங்களாக இருந்தாலும் இந்த இடத்திலேயே வீடு கட்டி கொடுப்பதாக இருந்தாலும் கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். அதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக இந்த அரசு செய்யும்.